ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம வீட்டு பக்கத்தில், அதாவது ரைட் சைடில் வந்து ரெண்டு பிளாட் வந்து காலியாக தான் இருக்குது. அதில் வந்து நான் வந்து ஏற்கனவே இந்த இது எண்ணெய் கேனில் வந்து நான் செடி வந்து வச்சுருந்தேன். ரோஜா செடி, அதுக்கப்புறம் இது சங்குப்பூ செடி. அதில் வந்து சாப்பிட்டுட்டு வந்து ஆரஞ்சு பழம் போட்டதெல்லாம் வந்து முளைச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா அதெல்லாம் எடுத்து முன்னே ஒரு நாள் நெட்டு வச்சேன். இந்த இடம் வந்து அவங்க வந்து வெளியூரில் இருக்காங்க. இது பக்கத்தில் வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் திட்டினாங்க. இருந்தாலும் அவங்க வந்து வீடு கட்டும்போது எடுத்துட்டோம் அப்படின்றதுக்காக, சரி அந்த இடம் வந்து க்ளீனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து எங்கள் சொந்தக்கார வீட்டில் வந்து இது அதாவது செம்பருத்தி செடி எடுத்துன்னு வந்தேன். அதை வந்து அந்த இது லிக்விட் கவரில், அதாவது துணி துவைக்கிற லிக்விட் இருக்கும் இல்லையா, அது காலியான கவரில் வந்து குத்தி வச்சுருந்த மண் போட்டு அது வந்து நல்லா துளிர் விட்டுருந்துச்சி. சரி அதை வந்து இன்றைக்கி தை பிறந்துச்சு, வழியும் நமக்கு பிறக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி முதல் நாளில் வந்து நான் இந்த செடியை நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. பசங்க வந்து குழியெல்லாம் பறித்து கொடுத்தாங்க. ஏற்கனவே இருக்கிற மாங்காய் செடி, அதுக்கப்புறம் நாகா செடி இதெல்லாம் வச்சுருக்கிறேன். அதுக்கே அவர் எங்கள் வீட்டில் வந்து திட்டினாரு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்து வீடு கட்டும்போது வந்தால் அவங்க வந்து எடுத்துட்டோம், அது வரைக்கும் நம்ம பக் வீட்டு பக்கத்தில் வந்து சுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சேன் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் அவர் திட்டிட்டு கிடந்தாரு. அவர் எங்கேயாவது திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தக்காளி செடி வந்து இங்கே பக்கத்தில் வந்து முளைச்சிருந்துச்சு. நம்ம வீடு கிரகப்பிரவேசத்தப்போ வந்து இந்த இப்போ ரெண்டு பிளாட்லேருந்தா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு டேபிள் சேரெல்லாம் போட்டிருந்தோம். இப்போ ஏதாவது சாமியானெல்லாம் போட்டு அந்த இடத்துல சமையல் செஞ்ச செய்யும்போது வந்து தக்காளி வ விதை விழுந்து ம முளைச்சிருக்கு போல். சரி இந்த தக்காளி நாத்தையும் வந்து நட்டு விடுவோம். இப்போ இருக்கிற தக்காளி விலைக்கு நான் இது வந்துச்சுன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி செடியும் நட்டாச்சு. இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இந்த தை பிறந்ததில் ஒரு செடியை நட்டாச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஏதாவது யூஸ்ஃபுல்லான வேலை செஞ்சீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, நன்றி.